Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இது நேற்று ஈவினிங் நான் என்ன வேலை செஞ்சேங்கிறத ஒரு சின்ன வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறேன். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாயங்காலம் தான் வந்து குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு வந்து தலையில் துண்டு கட்டிக்கிறத பார்த்ததும் பாப்பா வித்தியாசமாக பார்த்துட்டு அதையே தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் பா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பாப்பாவை ரெடி பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு வந்து காலையில் தான் தடுப்பூசி போட்டோம். அதனால் காலையிலே வந்து குளிக்க வச்சாச்சு. சாயங்காலம் வந்து லைட்டாக தொடச்சிட்டு ட்ரெஸ் மட்டும் மாற்றி விட்டேன். பாப்பா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கிறா. நடந்துட்டு அவன் சந்தோஷம் தாங்கலை. ஃபோனை கீழே வச்சு வீடியோ எடுத்தோன்னா போதும், உடனே குடு குடு குடுன்னு வந்து எடுத்துடுறா ஃபோனு. ஜாலியாக அண்ணனும் தங்கச்சி இருந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் மீஷோலேருந்து ஒரு பொருள் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த பாக்ஸு தான் வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இது வந்துருந்துச்சு. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்குள்ளே நான் பட்ட பாடு எப்பா, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி, அவள் ஒரு பக்கம் தூக்கிட்டு ஓடுதா, இவன் ஒரு பக்கம் தூக்கிட்டு ஓடுதான். ரெண்டு பேர்கிட்டே இருந்து மா வாங்கி வச்சு அப்புறம் போட்டுட்டு ஒரு வழியாக பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிவிட்டு தூங்க வச்சாச்சு. தூங்க வச்சுட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். நைட்டு டின்னருக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் முட்டை கிரேவி, முட்டை குருமா வந்து பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. அது தனியாக இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்படி தான் க சாயங்காலம் நேற்று வந்து போச்சு. நல்ல மழை, வெளியில் வந்து நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா செராமிக் கிளாஸ் வந்து ஒரு மூணு கிளாஸ், ரெண்டு கிளாஸ் வந்து அந்த ஒயிட் கலர் புதுசு தான். பாப்பா வந்து கீழே போட்டுட்டா உடஞ்சிருச்சு. அதனால் அந்த ரெண்டு பக்கமும் அந்த ஃப்ளவர் இதை வந்து தூக்கி வச்சுட்டேன். வந்து இருக்கிறது கப்பு வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அதில் புத்தாரை தூக்கிட்டு வச்சுட்டேன். முட்டை குருமா தான் பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு. நேற்று வந்து தோசைக்கு வேறு மாவு காலியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சுருந்தேன். எந்த நேரத்தில் ஊற வச்சேனோ தெரில. எவ்வளோ அரிசி போட்டேன், எவ்வளோ உளுந்து போட்டிருக்கிறதுங்கிறதே ம மறந்துட்டேன். குழப்பமாக இருந்துச்சு. அரிசி ஆட்டும் போது தான் சரி எவ்வளோ அளவு போட்டிருக்கோங்கிறது தெரியும்னு நினச்சிட்டு போட்டேன். காலையிலே ஊற போட்டு அரைச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து பொங்கி வரவே இல்லை. அது வேறு ஒரு பக்கம் யோசனையாகவே இருந்துச்சு, நாளைக்கு இட்லி எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் உளுந்த ஒரு வழியை வலிச்சுட்டு ரொம்ப நேரம் போட்டிருந்தேன். உளுந்து ஆனால் பொங்கி வரவே இல்லை. போட்டது அப்படியே அரைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. அப்புறம் அரிசி போடுறேன், கிரைண்டர் வந்து சுத்தவே இல்லை. உளுந்தை வலிச்சிட்டு கிரைண்டரை வந்து போட்டு கிரைண்டரில் அரிசி போட்டு தான் தண்ணி ஊற்றுதேன், சுத்தவே இல்லை. ரொம்ப நேரம் அது கூட உட்காந்து போராடிட்டு இருந்தேன். சுற்றி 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 விட்டுட்டே இருந்தேன். தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அப்புறம் அமர்த்திட்டு ஆன் பண்ணி விட்டேன். சுற்றி சுற்றி விட்டேன். அப்புறம் ஒரு வழியாக எப்படியோ ஓடிடுச்சு. அப்புறம் அந்த வேலை முடிஞ்சுது. அப்புறம் கடைசியாக முட்டை குருமாவும் வச்சு முடிச்சாச்சு. ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. டைம் பார்த்திங்கன்னா ஒம்பது பத்து ஆயிடுச்சு. அப்புறம் சப்பாத்தி போட்டுட்டு எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு நேற்று இப்படி தான் போச்சு. நைட்டு அப்படியே அப்புறம் அப்படியே இப்போ தூங்கியாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் இருந்து பாப்பா கூட விளாண்டுட்டு அப்புறம் காலையில் பார்த்திங்கன்னா சூப்பராகவே மாவு பொங்கி நல்லா வந்துருந்துச்சு. இட்லி நல்லா சாஃப்டாக இருந்தது. அவ்வளோதான் இந்த வீடியோ இதோடு முடியுது. Thanks for வாட்சிங். பாய்.